Hello friends, welcome back to Darusha Samayal. யூஸ்வலாக செய்கிற இட்லி தோசை சப்பாத்தின்னு இல்லாமல் கம்பு மாவு வச்சு கொஞ்சம் ஹெல்த்தியாக உள்ள ஸ்டஃப் வச்சு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே லேயர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கம்பு மாவு எடுத்துக்கலாம். கம்பு மாவு வாங்கி வீட்டிலேயே சுத்தம் பண்ணி அரைச்சது தான். இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெறும் கம்பு மாவு உருண்டைகள் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னால கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்துக்கலாம். நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா உருண்டைகள் பிடிக்கிறப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வெது வெதுப்பான தண்ணி தான் ஊற்றி நம்ம பிசைஞ்சிருக்கோம் அப்படின்னால ரொம்ப நேரம் பிசைஞ்சு கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா மேலே சுற்றி எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிறதுக்காக தேவையான ஸ்டஃப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக அரிஞ்சு அதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணது, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் ஓரளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா தேவையான மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா பொடிசாக திருவி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு பட்டாணி முளை கட்டினது, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம் மசாலாவோட. எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது மேலே லைட்டாக வந்து தண்ணியை தெளித்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ண வைக்க தேவையான மசாலா ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சி. நம்ம மாவு வந்து நல்லாவே சாஃப்ட் ஆகிடுச்சி. இப்போது இப்போ இதில் மீடியம் சைஸில் கொஞ்சமாக மாவு எடுத்து அதை நாம் உள்ளே ஸ்டஃப் பண்ணுற அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா தின்னாக வந்து மெலிசாக தட்டி எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி நாம் சுற்றி வந்து தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு நாம் மேலே வந்து ப்ரெஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இதில் நாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலாவை தேவையான அளவு இதில் வச்சுட்டு நாம் சுற்றி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். மாவு வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம எடுத்துடலாம். அது இதோடய சேர்த்து ஃபோல்ட் பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்றப்போ நல்லா இருக்காது. ஸோ எக்ஸஸாக மாவு இருந்தது அப்படின்னா அதை எடுத்துடலாம். கம்பு சேர்த்துருக்கோம் அப்படின்னாலும் உருண்டை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஷேப் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றதுனால இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா ஸ்டஃப்டு கம்பு உருண்டைகளை நம்ம ஒன்று ஒன்றா அது மேலே வச்சிடலாம். இது எல்லாத்தையும் நம்ம யூஸ்வலாக இட்லி வந்து அவிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும் இல்லையா, அதே மாதிரி தான் பத்து நிமிஷம் வந்து ஸ்டீம் குக் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வேக வச்சு செய்கிறதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற ஆரோக்கியமான ரெசிபியாகவே இது இருக்கும். பத்து நிமிஷத்துலேயே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம எடுத்துடலாம். ஓரளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஈஸியாகவே வந்து தட்டில் இருந்து வந்துடும். இப்போ தட்டில் இருந்து எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டு லைட்டாக மேலே நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து ரெண்டும் தாளிச்சிக்கலாம். அதில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்திருந்த இந்த கம்பு பால்ஸை வந்து சேர்த்து ரெண்டு சைடும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து தாளித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு ரெடி ஆயிரும். யூஸ்வலாக செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கூடவே நல்லா ஒரு கார சட்னி இல்லை சால்னாவோட சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். Until then, bye, take care.